உறவுகளுக்கு வணக்கம். நான் பிரபு செல்வராஜ். naamtamilar கட்சி சார்பாக வாரம் வாரம் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுவது வழக்கம். அதே போல் தான் இந்த வாரமும் அண்ணாநகர் தொகுதிக்குட்பட்ட அமிஞ்சிக்கரை சந்தை பகுதியில் வந்து ஒரு உறுப்பினர் முகாம் போடலாம் அப்படின்ட்டு இந்த வாரமும் நாங்கள் போட்டப்பவும் திடீர்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த டேபிள், அந்த இதான் மேஜை, அந்த பதாகையெல்லாம் வச்சுட்டு இருந்தோம். உடனே ஒரு காவலர் வந்தார். வந்து நீங்கள் அனுமதி பெறணும் அப்படின்ட்டாரு. நாங்கள் எப்பவுமே வழக்கமாக உறுப்பினர் சேர்க்கைக்கு அனுமதி பெறது இல்லைங்க ஐயா. ஏதாவது நிகழ்வு இப்போ ஒலிபெருக்கியெல்லாம் வைக்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து அனுமதி வாங்குவோம். ஆனால் உறுப்பினர் சேர்க்கைக்கு சாதாரணமாக நாங்கள் வாங்க வாங்குறதில்ல. இல்லை இல்லை இன்றைக்கி இந்த வாரம் நீங்கள் வாங்க சொல்லியிருக்காங்க, என்ன விஷயம், எதுக்கு வாங்க சொல்லியிருக்காங்க? இல்லை ரெண்டு மூணு நிகழ்வு நடக்குது, அதனால் வந்து அனுமதி வாங்கணும். சரி, என்னதான் முக்கியமான நிகழ்வு நடக்குது, தயவுசெய்து அதையா சொல்லுங்கள், எதனால் எங்களை தடுக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறார் காரணம், விஜயோட கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துது. எங்கே நடத்துது? Chepauk த்தில் நடத்துது. Chepauk த்தில் நடத்துகிற ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் எதுக்கு எங்கள் அண்ணா நகரில் நிறுத்தணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு மாதிரி வாக்குவாதங்கள் எல்லாம் போயிட்டு அப்புறம் எதுக்கு போட்டோம், நடத்திட்டோம். இப்போ அதில் அது என்ன நிகழ்வுனா, உறுப்பினர் சேர்க்கை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தா அந்த விஜயோட கட்சி கொடி கட்டிட்டு வாகனங்கள்லாம் வந்து திரும்பி வந்துட்டு இருக்கு, Chepauk த்துல திரும்பி வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இவ்வளோ நேரத்தில் திரும்பி வராங்களே, ஒருவேளை போகிறாங்களா வராங்களான்னு ஒரே குழப்பம் நமக்கு. ஒரு இரண்டு மணிக்கெல்லாம் உறுப்பினர் சேர்க்கை முடிஞ்சிருச்சு, எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து செய்தி பார்த்தா தான் செய்தியில் போடுறாங்க, நிகழ்வே வந்து ஆர்ப்பாட்டமே ஒரு மணி நேரம் தான் நடந்திருக்கு. அதில் vijay வெறும் இரண்டு நிமிடம் தான் பேசியிருக்காரு. கூட்டத்தில் கூட்டம் முடிஞ்சு போயிருக்காங்க. அதாவது ஒரு கூட்டம் எப்படி நடக்கணும்னு நீங்கள் naamtamilar கட்சி கூட்டத்தை பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த கூட்டத்தில் அந்த சென்டர் மீடியன்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்டுக்கு மத்திய பகுதியில் இரண்டு அந்த நடுவில் வந்து செடிகள் வச்சு ரெண்டு பக்கமும் ஸ்டீலில் இரும்பில் வந்து கம்பிகள் இருக்கும். அதையெல்லாம் உடச்சிருக்கானுங்க, முழுவதுமே உடச்சிருக்கானுங்க. ஃபுல்லாக குப்பை, அந்த ரோடே குப்பை. அதாவது எங்கே எந்த ரோட்டில் கொடுத்துருக்காங்கன்னா triplicane இல் இருக்க சிவானந்தா சாலை. நம்ம naamtamilar கட்சி போய் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கோ பொதுக்கூட்டத்துக்கோ போய் அனுமதி கேட்டோம்னா நமக்கு வழக்கமாக வள்ளுவர் கோட்டம் கொடுப்பாங்க. எப்பவுமே வள்ளுவர் கோட்டம் மட்டம் மைதானத்தில் போய் சாவுங்கன்ட்டு வள்ளுவர் கோட்டத்தை கொடுப்பானுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த இதில் பாரிஸ்ல கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு மூத்திர சந்து மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே கொடுப்பாங்க. ஃபுல்லாக குடிசை பகுதி, அதுக்குள்ளே யாருமே வரமாட்டான் போக மாட்டான். நாங்கள் வந்து அந்த கூட்டம் நடக்கிறதே வந்து அந்த பிரதான சாலையில் போகிற யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு இடத்த கொடுப்பானுங்க. ஆனால் vijay ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து beach beach பக்கத்தில், அதாவது கடற்கரை பக்கத்தில் இருக்கிற சிவானந்த சாலை கொடுக்குறாங்க. அதான் எவ்வளோ ஒரு சந்தை பகுதி, மார்க்கெட் பிளேஸ்ன்னு தெரியும் உங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை அவ்வளோ கூட்டம் இருக்கும், நிறைய கூட்டம் சேர்ற இடம் beach பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. நமக்கு கேட்டால் கொடுக்க மாட்டானுங்க. ஆனால் அவனுக்கு புத்திசாலிங்க திமுக காரனுங்க, இவனுக்கு போடுவானுங்க, இது மாதிரி ஏதாவது பண்ணுவானுங்க. இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அவங்க மேலே. இது தெரிஞ்சுதான் அவனுக்கு அதை கொடுத்துருக்கானுங்க. ஏன்னா naamtamilar கட்சினா கருத்தியெல்லாம் பேசுவோம் நம்ம. இவனுக்கு என்னென்ன பண்ணியிருக்கானு பாருங்க. கூட்டத்துக்கு வந்தால் தண்ணி காலையிலேயே இதில் போதை போட்டு வந்துட்டானுன்னு நினைக்கிறேன். அந்த கம்பியெல்லாம் உடச்சிருக்கானுங்க. அந்த கொடி கட்டுற கம்பி, அந்த கொடி கட்டுவாங்கல்ல இரும்பு கம்பி, அந்த கம்பி நூற்றம்பது கம்பி காணுமா. ஒன்று எடுத்து எடைக்கு போட்டு தண்ணியை போட்டானுங்களா, இல்லை ஏதாவது கொடி மறுபடியும் நமக்கு தேவையான எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, எதா இருந்தாலும் அந்த இன்னொருத்தன் சொத்து தானே, வாடகைக்கு தானே போட்டிருப்பான், அதை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கானுங்க. ஒருத்தன் வந்து இதில் நியூஸில் பார்க்குறேன், ஒருத்தன் மரத்து மேலே ஏறிட்டு மரத்தை குத்துறான். மரத்தை எதுக்கு குத்துறான்னு எனக்கு புரியல. மரத்து மேலே ஏறி பார்க்கணும், vijay பார்க்கணும்னு ஆர்வத்தில் ஏறினா பரவாயில்ல, சரி பார்க்குறேன்னு சொல்லலாம். மரத்தை குத்துறான். அதாவது இந்த கூட்டத்துக்கு பேர் என்ன, எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, அவன் வந்து தெல்லவாரிப்பா அப்படிம்பாங்க. தெல்லவாரின்னு என்னென்னா யார் பேச்சும் கேட்காம குடிச்சிட்டு வேலைக்கு போகாம தெல்லவாரித்தனமாக சுற்றுறதும்பாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை தான் vijay கூட்டி வச்சிருக்காரு அன்னைக்கு. ஒரு தம்பி பேசுகிறான், அவன் என்ன பேசுகிறான்னா, vijay வந்து உலகக்கோப்பை தோனிக்கு அடுத்து உலகக்கோப்பை வாங்கிட்டு வந்துருவாருங்கிறான். உலகக்கோப்பைக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்? நாளை நமதேங்கிறான். அப்புறம் mgr படுத்த மாதிரி படுத்துட்டே ஜெயிப்பாருங்கிறான். யாரோட படுத்துட்டு ஜெயிப்பாரு எனக்கு புரியல. mgr இப்போ mgr செத்தப்ப கூட நீ பிறந்திருக்க மாட்டே. mgr உனக்கு அவனுக்கு இப்போ பதினஞ்சு இருபது வயசு தான் இருக்கும். இது என்ன கூட்டம் இது? சரியான குரங்கு கூட்டங்க இது, குரங்கு கூட்டம். கேட்டா தளபதிங்கிறானுங்க. ஏற்கனவே ஒரு தளபதி, அதுக்கு ஒரு கூட்டம், இந்த ஒரு தளபதி ஒரு கூட்டம், ரெண்டு தளபதிங்க வந்து நாட்டை நாசமாக்கிருங்க சரியா? ரெண்டு கூட்டமே தருதலை கூட்டங்க, தற்குறி கூட்டங்க. அது எது தருதலை எது தற்குறி நீங்களே முடிவு பண்ணீங்க சரியா? ஏண்டா நீங்களாம் எங்க இருந்துடா வரீங்க? பரத்து மேலே ஏறுறீங்க, பொது சொத்தை, பொதுமக்கள் சொத்தை உன் சொத்தும் தாண்டா அது, அதை போட்டு உடைக்கிற. புஷி ஆனந்தன் ஒரு பொதுச் செயலாளராக ஏதோ இருக்காரு. இந்த விஜயையும் vijay vijay ரசிகர்களை பயன்படுத்தி இந்த புஷி ஆனந்துங்கிறவர் நல்லா கேட்டுங்க, பாண்டிச்சேரியில முதல்வராகவோ துணை முதல்வராகவோ ஆயிட்டு போயிடுவார். அம்மன் இருந்தாலும் நடிச்சிட்டு இருந்தான், இரநூறு கோடி வாங்கிட்டு நிம்மதியாக சோறு தின்னுட்டு இருந்தான். அவனை கூப்பிட்டு வந்து வெயில நிற்க வச்சு ரெண்டு நிமிஷம் பேசியிருக்காரு. ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கு அந்த ஆள் உயிர் போய் உயிர் வந்திருக்கு. ரெண்டு நாள் மனப்பாடம் பண்ணியிருப்பான் போல் இருக்கு அந்த ஆள். எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுறான். அந்த ஆளை கூட்டு வந்து ஏன்டா காமெடி பண்றீங்க? கூட்டம்னா ஆர்ப்பாட்டம்னா naamtamilar கூட்டத்துக்கு வந்து பாரு, ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து பாரு சரியா? காலையில பத்து மணிக்கு நிகழ்வு, பத்து மணிக்கு ஒவ்வொருத்தரா பேசுவாங்க. மேடை மட்டும்தான் இருக்கும், மேடையில் ஒரு மைக் தான் இருக்கும். ஒவ்வொருத்தரா போய் தான் பேசுறதுக்கு அனுமதி. நீங்க வந்து மாட்டு கும்பல் மாதிரி மேடை ஃபுல்லாக ஏறிப்பீங்க. ஏன் மற்றவங்களாம் கீழே இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். மேடையில் ஒவ்வொருத்தரா பேச வாய்ப்பு கொடுப்பாங்க. கடைசியாக அண்ணா வந்து ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் எடுத்துப்பார். உங்கள் தளபதி பத்து நிமிஷம் கூட அந்த வெயில நிற்க முடியல. நாளைக்கு என்னத்தர சாதிக்க போறாரு அவர் வந்து? எந்த ரோட்டில் இறங்கி எந்த ம மக்களுக்காக போராட போறாரு, எந்த பிரச்சனையை தீர்க்க போறாரு? பத்து நிமிஷம் வெயிலில் முழுமையாக நிற்க முடியாத தலைவனுக்காக த தளபதி தளபதின்ட்டு திரியிறீங்க பைத்தியக்கார பசங்களா. அறிவு இருக்காடா உங்களுக்கெல்லாம்? எல்லாம் தயவு செய்து naamtamilar கூட்டத்துக்கு வந்து பாரு. இருக்கை எடுத்து வைக்கிறதுலேருந்து சுற்றுச்சூழல் பாத்திரம் அந்த ஒரு குப்பை கூட விடாமல் எல்லாத்தையும் எடுத்து பொறுக்கி எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு அப்படி இருக்கணும்டா கூட்டம்னா. உங்களை மாதிரியாடா கூட்டம்? குரங்கு கூட்டம், அறிவுகட்ட பசங்களா. ஆ சரியான குரங்கு கூட்டம். சின்ன குரங்கு சின்ன வாங்கிங்கடா, இல்லை வாழைப்பழ சின்ன வாங்கிங்க, அதான்டா உங்களுக்கு சரியா இருக்கும். பைத்தியக்கார பசங்களா, வயிற்றெல்லாம் எரியுது. இந்த தலைமுறைக்காக இந்த பாடுபட்டு இருக்கோம் பைத்தியங்களா. கூட்டம் நடத்துறாங்களா கூட்டம்? நீங்கள் vijay அவர்கள் இன்னும் நிறைய கூட்டம் நடத்துங்க. இந்த மாதிரி பத்து பாஞ்சு கூட்டம் நடத்துங்க. இன்னும் பத்து மாதம் இருக்குது. இந்த கூட்டத்தை எல்லாம் பார்த்து தான் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க சரியா? நன்றி, வணக்கம். naamtamilar.